மார்கழி மாசத்துல காலையில எந்திரிக்கவே முடியாதுங்க. நம்முடைய உடல்ல மெலட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் அதிகமா இந்த மார்கழி மாசத்துல வருமா, செக்ரெட் ஆகும். அதாவது இந்த ஹார்மோன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பசி, தூக்கம் இதையெல்லாம் தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்போ தினமும் மற்ற எல்லா மாதங்களையும் உடற்பயிற்சி செய்யறவங்களால கூட, நட நடைப்பயிற்சி போறவங்களால கூட இந்த மார்கழி மாசத்துல ஒழுங்கா நடைப்பயிற்சி போக முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. இதுக்காகத்தான் என்ன பண்ணாங்க, இந்த மார்கழி மாசத்துல பாட்டு பாட வைப்போம், திருவெம்பாவை திருப்பாவை எல்லாம் படிக்க வைப்போம், கோயிலுக்கு வந்துதான் பாடியாகணும். அந்த காலத்துல வீதி வீதிக்கு ஒரு கோயில் கிடையாது, ஊருக்கே ஒரு கோயில் ரெண்டு கோயில் தான் இருந்தது. ஐந்தாறு கிலோமீட்டர் நடந்தே போகணும். அப்படி போயிட்டு வந்தா உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி இருக்கும்னு யோசிச்சேன். இன்னொரு விஷயம் இருக்குது, குளிர்காலத்துல உடல் எடை அதிகரிக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற மாதங்களில் விட இந்த குளிர் மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். அதற்கு காரணமும் இந்த ஹார்மோன் தான். நல்லா தூக்கம் வரும், ஏன்னா இரவு நேரம் அதிகம் பகல் நேரத்தை விட. நல்லா தூங்கிடுவோம். அடுத்து காலையில் எழுந்தா நல்லா சாப்பிடணும்னு தோணும், சூடாக சாப்பிடலாம், காரமாக சாப்பிடலாம், இனிப்பாக சாப்பிடலாம்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ பசியும் அதிகமாக எடுக்கும், தூக்கமும் அதிகமாக வரும், உடல் எடை அதிகரிக்கும். இதனாலதான் வந்து உடற்பயிற்சி செய்யணுங்கிறதுக்காக இப்படி கோயில் வழிபாடுகள். அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, மார்கழி மாதத்துல காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஓசோன் எனப்படுகிற உயிர் வழிபடல பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு சுத்தமான பிராணவாயு கிடைக்கிறது. இதனால்தான் அதிகாலையில் எழுந்து கோலம் போட வேண்டும்னு சொன்னாங்க. கோலம் போடும்போது என்ன ஆகும், நமக்கு நிறைய மூச்சு காற்று தேவைப்படுது, குமிஞ்சு குமிஞ்சு எந்திரிக்கணும். அப்ப அதுவே நமக்கு நினைவாற்றலை வளர்ப்பதற்கும் துணை செய்து விடுகிறது. அப்புறம் கோலம் எதுல போடணுங்க? இன்னைக்கு கோலப்பொடி பத்து ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறோம். ஆனால் அன்று அரிசி மாவில் கோலம் போட வேண்டும். எதுக்காக அரிசி மாவு? வீட்டில் இருந்தா தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம், அதை எடுத்துட்டு போய் வாசல்ல போடணும்னு சொல்றாங்களே, இதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, இந்த குளிர்காலத்துல நாம மட்டும் பாவம் கிடையாதுங்க, புழு பூச்சிகளும் பாவம் தான். எறும்புகள்லாம் எங்க போய் உணவு தேடும்? நாமளே வாசல்ல கொண்டு போய் அரிசி மாவுல கோலம் போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிட்டுக்கும். இது ஒரு போற போக்குல ஒரு சமூக சேவையா பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டு பாடுற ஒரு விஷயம் இருக்குது பாத்தீங்களா, திருவெம்பாவை திருப்பாவை போன்ற பாடல்களை எல்லாம் பாடுவோம். இந்த பாடல்கள் பாடும்போது நமக்கு மூச்சு காற்று ரொம்ப அதிகமா தேவைப்படும். உடற்பயிற்சி செஞ்சாலும் மூச்சு காற்று அதிகமா தேவைப்படும், ஆனா செய்ய முடியாதே குளிர்காலத்துல. அதனால பாடல்கள் பாட சொல்லுவாங்க. அப்ப நல்லா மூச்சு காற்று தேவைப்படும், அதிகமா சுவாசிக்கும் போது நமக்கு நினைவாற்றலும் அதிகரிக்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அன்றைக்கெல்லாம் மார்கழி மாதத்துல ஆண்கள் பஜனைகளில் ஈடுபடுவார்கள். அப்ப என்ன பண்ணுவாங்க, வீட்டிலிருந்து பெரியவங்க ஆண்கள்லாம் கோயில் வரைக்கும் நடந்து போவாங்க. போகும்போது பாடல்களை எல்லாம் பாடிட்டே போவாங்க.
அந்த ஒவ்வொரு வீடுகள்லையும் கோலம் போட்டிருப்பாங்க. இதுல ஒரு சில வீடுகள்ல மட்டும் கோலத்துக்கு நடுவுல சாண பிள்ளையார் வச்சு அதுக்கு நடுவுல ஒரு பூசணி பூவை சொருகி வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு சில வீடுகளில் மட்டும் பூசணி பூ இருக்கும். இதற்கு காரணம் என்ன? இந்த பூசணி பூ வைக்கிறதுக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த வீடுகளில் திருமண வயதில் பெண்கள் இருக்கிறார்களோ அந்தந்த வீடுகளில் பூசணி பூவை சொருகி வைப்பார்கள். அப்ப அந்த வழியா போற ஆண்கள் இல்ல அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாரும், ஓ இந்த வீட்டுல இருக்கிறாங்க ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னு பார்த்து அடுத்து தை பிறந்தால் வழி பிறக்கும் போது அந்த வீட்டுக்கு வந்து ஒரு சம்பந்தம் பேசுவாங்க. ஆக ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்லயே சொந்தக்காரங்க தான் இங்க ஒரு வீடு அங்க ஒரு வீடுன்னு இருந்ததுனால இப்படி ஒரு நடைமுறையும் இருந்திருக்கிறது. இதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அப்புறம் தை பிறந்தா திருமணம் வச்சிருவாங்க. இப்படி நடந்திருக்குதுங்க. சரி, இப்ப பெண்கள் கோலம் போட்டு உடற்பயிற்சி செய்யறாங்க, ஆண்கள் வந்து பாட்டு பாடுறாங்க, பெண்களும் பாட்டு பாடுறாங்க. ஆனா கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு உடற்பயிற்சி கம்மியா இருக்குதே, பெண்கள் கோலமும் போடுறாங்க, கோயிலுக்கும் போறாங்க, பாட்டும் பாடுறாங்க. இது என்னங்க இது ஒரு சமத்துவமே இல்லாம இருக்குதேன்னு யோசிச்சு என்ன பண்ணிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள்? இந்த கார்த்திகை மார்கழி காலத்துல ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற ஒரு விஷயத்த பண்ணிருக்கிறாங்க. அப்ப ஐயப்பன் கோயிலுக்கு கார்த்திகை மாசத்துல எல்லாம் மாலை போடும்போது உணவு முறையில ஒரு கட்டுப்பாடு வேணும். அதே நேரத்துல தூங்கும் போதும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல இயல்பாவே நமக்கு தான் பசி அதிகமா எடுக்கும், தூக்கம் அதிகமா வரும். அப்ப நீங்க வந்து தலையணை வச்சு தூங்கக்கூடாது, நீங்க அதிகமா சாப்பிடக்கூடாது, இல்ல ஒரு நாள் சாப்பிடாமலே விட்டுறணும், அது கடவுளுக்காக ஐயப்பனுக்காக நம்ம பண்றோம்னு சொல்லும்போது அந்த கடவுள் மேல இருக்கிற பக்தியிலையாவது நாம நம்முடைய உடலை சரியா பார்த்துக்கோங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒவ்வொரு மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டிற்கு பின்னும் ஒரு அறிவியல் காரணத்தை மறைத்து வைத்து, எப்படி ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு மருந்துன்னு தெரியாமையே மருந்து கொடுப்பாங்களோ அதே போல நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனா நாம இதுக்கு என்ன பண்ணிட்டோம், இந்த காரணங்களை எல்லாம் தெரிஞ்சுக்காம யாரு மார்கழி மாசம் காலையில் எழுந்திருச்சு கோயிலுக்கு போய் அவ்வளோ பெரிய வேண்டுதல்லாம் எனக்கு இல்லைங்க, எங்க வீட்டு பூஜை அறையில நான் கும்பிட்டாலே எனக்கு போதும்னு சொல்லி இது எல்லாத்தையும் நாம செய்யாம ஒதுக்கி வச்சிடறோம்.